எஸ் எஸ் பாலாஜி அண்ணன் அவர்களுக்கும் மற்றும் இங்கு இருக்கக்கூடிய அத்தனை விடுதலை சிறுத்தைகளுக்கும் நேரமின்மை காரணமாக பெயரை வாசிக்கவில்லை, மன்னிக்கவும். அனைவரையும் வருக வருக என வரவேற்று தலைவர் அவர்களுக்கு ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தயவு செய்து இந்த நேரத்தில் நான் நன்றி தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். இந்தியா மட்டுமல்ல, உலக அளவில் சனாதன சனநாயகத்தை இன்று குழி தோண்டி புதைப்பதற்கு ஒரு கூட்டம் இருக்கிறது. அந்த கூட்டத்திற்கு எதிராக சனநாயகம் படுகொலையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது என்பதற்காக, சனநாயகம் படுகொலையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது என்பதற்காக வெல்லும் சனநாயகம் என்று ஒரு தலைப்பை வைத்தார் அருமை தலைவர் தொல் திருமாவளவன் அண்ணன் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை இந்த நேரத்தில் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். ஜனநாயகம் என்பது படுகொலையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது என்பதை நம்மில் எத்தனை பேர் அறிவோம்? இன்று சனநாயகம் என்பது என்ன என்று நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம் என்று தெரியவில்லை. பாராளுமன்ற சனநாயகம் என்று ஒன்று இருக்கிறது என்று சொன்னால் என்ன? பாராளுமன்ற சனநாயகம் என்றால் என்ன? பாராளுமன்றத்தில் சபாநாயகர் ஒன்று இருப்பார், ஆனால் துணை சபாநாயகர் இருப்பார் என்ற மரபை இன்று நாம் மறந்து போயிருக்கிறோம். இந்த மண்ணில் துணை சபாநாயகர் இருப்பார் என்ற ஒரு விஷயம் இங்க இல்ல, இந்தியால இல்ல, உலகத்தில் எந்த இடத்தில் இருந்தாலும் சபாநாயகருக்கு அருகில் சபாநாயகர் இருக்கிறார் என்று சொன்னால் துணை சபாநாயகர் வேண்டும். அந்த துணை சபாநாயகர் அவர்களை எதற்காக வேண்டாம் என்கிறார் மோடி? தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். துணை சபாநாயகர் பதவி எதிர்கட்சிக்கு கொடுப்பதுதான் மரபு. அந்த மரபை ஏற்றுக்கொள்ளும் மனநிலை நரேந்திர மோடி என்னும் நயவஞ்சகரிடம் இல்லை. அதன் வெளிப்பாடுதான் துணை சபாநாயகர் எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய காங்கிரசிற்கு அளிப்பதற்கு தயக்கம் தெரிவித்து 5 ஆண்டுகளாக துணை சபாநாயகர் இல்லாமல் நமது பாராளுமன்றம் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நினைக்கும் பொழுது சனநாயகம் குழி தோண்டி புதைக்கப்பட இருக்கிறது என்ற அச்சம் நிலவுகிறது. அதன் வெளிப்பாடாகத்தான் இன்று இதை கூறிக்கொள்கிறோம். ஒரே ஒரு விஷயங்க, ஒரே தேர்தல் ஒரே கட்சி என்ற நோக்கை தான் இவர்கள் எடுத்து சென்றிருக்கிறார்கள். ஒரு தேசம் ஒரு தேர்தல் என்ற ஒரு நிலை சரியாக இருக்குமா? யோசித்து பார்க்க வேண்டியது நமது கட்டாயமாக இருக்கிறது என்று நரேந்திர மோடி ஆட்சியாளர்கள் என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், அவர்கள் யாரிடமும் கூட்டணி வைப்பதற்கு தயாராக இல்லை. இடி இருக்குங்க, ஐடி இருக்குங்க, சிபிஐ இருக்குங்க. இவங்க கூட கூட்டணி வச்சுட்டாங்கன்னா போதும், ஆட்சியை புடிச்சிடலான்ற நம்பிக்கை அவர்களிடம் இருக்கிறது. அந்த நம்பிக்கையை தகர்க்க வேண்டும் என்று சொன்னால் சனநாயகத்தை நாம் தூக்கி பிடிக்க வேண்டும். அதற்காகத்தான் எழுச்சி தமிழர் அவர்கள் திருச்சியில் அத்தனை பெரிய கூட்டத்தை கூட்டி காட்டினார். இவ்வளவு ஏங்க, புயற்சி என்ற ஒரு ஊழல், ஒரு பொய்யான குற்றச்சாட்டை சொல்லி ஆட்சிக்கு வந்தாங்க. இன்னைக்கு வரைக்கும் 10 ஆண்டுகளாக ஆட்சி செய்து கொண்டிருக்கிறாயே, உன்னை பார்த்து கேட்கிறோம், இந்த அரசாங்கத்தை பார்த்து கேட்கிறோம், என்றாவது உங்களால் 2G வழக்கில் இன்று அன்று ஆட்சியில் இருந்த யூபிஐ கவர்மெண்ட்ல இருந்த யாரையாவது ஒருத்தரை உங்களால் கைது செய்ய முடிந்ததா?
குற்றச்சாட்டு என்பது பொய் குற்றச்சாட்டு. பொய் குற்றச்சாட்டு சுமத்தி ஆட்சிக்கு வந்தவர்கள் எப்படி அதை அவர்களால் நிறைவேற்ற முடியும்? 2G என்ற ஒரு பொய்யை கூறி இன்று ஆட்சிக்கு வந்தவர்கள் இன்னைக்கு ஒரே ஒரு விஷயம் எல்லாத்தையும் முடிச்சு, ஏன்னா டைம் இல்ல, நேரம் இல்லாதனால சொல்லிக்கிறேன். இன்னைக்கு 100 ரூபாய் குறைச்சிருக்காரு மகளிருக்காக, மகளிர் தினத்துக்காக 100 ரூபாய் குறைச்சிருக்காராம். வாங்கும் விலைக்கு இதை கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காக. அப்போ இத்தனை நாட்களாக கேஸ் வாங்குற சூழ்நிலைக்கு நீங்க எங்களுக்கு தள்ளல, 10 ஆண்டுகளாக எங்களை பரிதவிக்க விட்டீங்கல்ல. உங்களுக்கு தேர்தல் மூலமாக பாடம் காட்டுவோம் என்பதை ஆணித்தரமாக கூறிக்கொள்கிறேன். கடைசியாக ஒன்றை கூறி விடைபெறுகிறேன். ஜனநாயகம் என்பது என்ன? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் தான் ஆட்சி கட்டிலில் அமர வேண்டும். ஆனால் இன்று நடந்து கொண்டிருப்பது என்ன? 400 எம்எல்ஏ விலை கொடுத்து வாங்கியிருக்காங்க. அவங்க சொல்றது என்ன? பயம், பயத்தை காட்டுறாங்க, இல்லைன்னா பணத்தாசையை காட்டுறாங்க, இல்லைன்னா என்ன பண்றாங்க, அவங்க வீட்டுக்கு ஈடியை ஏவி விடுறாங்க. இதுதானுங்க உங்களோட விஷயமா இருக்கு. கடைசியாக ஒரே விஷயம் தாங்க, நம்ம யாரும் பயப்படவே தேவையில்லைங்க. ஏன்னா நரேந்திர மோடி அவர்களுக்கு ஆதரவாக இருப்பது 34% தான். நல்லா புரிஞ்சுக்கிட்டோம்னா 34% மிகப்பெரிய ஆதரவு இருக்கிறது என்று நாம் நினைத்துக் கொண்டிருக்கிற வேளையில் 66% மக்கள் அதை எதிர்த்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய சூழலில் இருக்கிறோம். தெளிவாக தெரிஞ்சுக்கணும். 66% மக்கள் ஒன்றிணைந்தோம் என்று சொன்னால் இவர்களை வீட்டுக்கல்ல சுடுகாட்டுக்கு அனுப்புவதுதான் நமக்கான வேலை. மறுபடியும் கடைசியாக ஒன்று, ராமர் கோயில் என்ற நம்பிக்கை அவர் மனதில் வைத்திருக்கிறார்கள். ஆகம விதியின்படி ராமர் கோயில் அவர்கள் இன்று திறந்தது தவறு, தவறு, தவறு. முழுமையாக கட்டப்படாத ராமர் கோயிலை அவர்கள் திறந்து ஆகம விதியை மீறி, நாங்களும் ராமர் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறோம். ராமர் நிச்சயமாக அவரை வீட்டுக்கு அனுப்புவார். பாஜகவை நிச்சயமாக இனி எந்த தேர்தலிலும் போட்டியிடாத அளவிற்கு அவர்களுடைய அந்த ஆளுமை முடக்கப்படும். மக்களால் தீர்ப்பளிக்கப்படுவார்கள். ஜனநாயகம் வெல்லும் என்பதை இங்கு கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். ஜெய்ஹிந்த்.